இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தில் உள்ளவங்க, முதலமைச்சராக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், இவங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடிய அத்தனையுமே வந்து மரபுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சட்டப்படி இது இருக்கா இல்லையாங்கிறத பேச மாட்டாங்க. மரபு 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 அப்படின்னு சொல்லி இவங்களா திரிச்சிட்டு போவாங்க. தேசிய கீதத்துக்குன்னு சட்டத்துல என்ன விதிமுறை வகுக்கப்பட்டிருக்கோ அந்த விதிமுறைகளின்படி சட்டசபை தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து தேசிய கீதம் இசைக்கப்படணும், தேசிய கீதம் நேஷனல் ஆந்தம் பாடணும், தேசிய கீதத்தை பாடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க பாட மறுத்ததுனாலதான் அவர் வெளியேறினார். பாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? திமுக என்பது தேச துரோக கும்பல். சட்டப்படி நடந்த கவர்னரை சட்டத்துக்கு புறம்பாக நடந்தாருங்கிற மாதிரி கட்டமைக்கிறது தான் திராவிடியா மாடல். சில வரைமுறையெல்லாம் வச்சிருக்காங்களா, தேசிய கொடின்னா அதுக்கு இதெல்லாம் பண்ணணும், தேசிய கீதம்னா அதுக்கு இந்த மரியாதையெல்லாம் கொடுக்கணும்னு. அந்த மரியாதையை இந்த திராவிடியா மகன்கள் கொடுக்கல. அதுதான் உண்மை. தேசபக்திக்கும் திமுக காரனுக்கும் என்ன சம்பந்தம்? அடைந்தால் திராவிட நாடு, இல்லேல் சுடுகாடு, இப்படி சொன்னவர் சி என் அண்ணாதுரை. இவங்க கிட்ட எப்படி தேசபக்தியை எதிர்பார்க்க முடியும்? இந்த நாட்டை பற்றிய பற்றி இவங்களுக்கு எப்படி வரும்? சாகிறது வரைக்கும் ஈவே ராமசாமி அவர்கள் வந்து சுதந்திர தினத்தை கருப்பு தினமாகத்தான் கடைபிடிச்சார். அண்ணா அறிவாலயம் மவுண்ட் ரோட்ல இருக்குல்ல, அந்த அண்ணா அறிவாலயத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் சுதந்திர தினத்தை அன்று தேசிய கொடியை ஏற்றியதே கிடையாது. தேசபக்தியில் தமிழர்கள் ஒன்றும் பின்தங்கியவ கிடையாது, நாங்க தான் முன்னாடி இருக்கோம். உண்மைதான். உங்களுக்கு அதுல என்ன பங்கு இருக்குங்கிறத என்னுடைய கேள்வி. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நேற்றைக்கு வந்து சட்டசபையில் வந்து ஒரு பெரிய நாடகத்தை திமுக வந்து அரங்கேற்றிருக்கு. இதை நம்ம எல்லாருமே நல்லா தொலைக்காட்சி வாயிலாக நம்ம பார்த்தோம். இதில் வந்து சில உண்மையிலேயே சில விஷயங்களை வந்து நம்ம இதில் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். சட்டசபையிலிருந்து வெளியேறினது தொடர்பாக சட்டசபைக்கு வந்தார், தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது மூணு நிமிஷத்தில் வந்து அதுக்கு அடுத்து வந்து தேசிய கீதம் பாடணும், இதுதான் சட்டம். இங்கே பேசுகிற அத்தனை பேரும் அயோக்கியத்தனமாக நடந்து கொள்கிறார்கள், சட்டம் தெரியாமல் நடந்து கொள்கிறார்கள். கவர்னர் ஒன்றும் சட்டத்தை மீறி எதுவுமே செய்யலை. சட்டப்படி எல்லா மாநில சட்டமன்றங்களிலும் சட்டசபைகளிலும் வந்து முதல்ல அந்த மாநிலத்தினுடைய அந்த பாடல்களை வந்து பாட பாடுறாங்க. ரெண்டாவது வந்து தேசிய கீதம் கட்டாயம் பாட வேண்டும். அந்த தேசிய கீதத்தை அவங்க பாடிட்டு அதுக்கு பிறகுதான் என்ன நிகழ்ச்சியோ அதை வந்து அவங்க பண்ணணும். இதை வந்து கவர்னர் வந்து சட்டசபையில் மட்டும் இல்லை மட்டும் இல்லை அவர் எந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலும் இதுதான் நடைமுறை. இதை ஒரு நடைமுறையில் வச்சிருக்காரு. ஏன்னா சட்டப்பூர்வமானது இது. சட்டம் இப்படி தான் சொல்லியிருக்கு, இப்படி தான் எழுதி வச்சிருக்காங்க. இதை வந்து மீறக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. இவங்க இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தில் உள்ளவங்க, முதலமைச்சராக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், இவங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடிய அத்தனையுமே வந்து மரபுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சட்டப்படி இது இருக்கா இல்லையாங்கிறத பேச மாட்டாங்க. மரபு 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 அப்படின்னு சொல்லி இவங்களா திரிச்சிட்டு போவாங்க. இல்லை அது அது சம்பந்தமாக தான் சில வார்த்தைகள். வெளியேறின கவர்னர் வந்து என்ன சொ சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க கவர்னர் மாளிகையின் மூலமாக வெளியிடப்பட்ட அந்த இதில் வந்து இதை உறுதி செய்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாநில சட்டசபையிலும் கவர்னர் உரையின் துவக்கம் மற்றும் முடிவில் தேசிய கீதம் பாடப்படுகிறது. தேசிய கீதத்திற்கு உரிய விதிமுறைகளின்படி இது அவசியம். தேசிய கீதத்துக்குன்னு சட்டத்தில் என்ன விதிமுறை வகுக்கப்பட்டிருக்கோ அந்த விதிமுறைகளின்படி சட்டசபை தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து தேசிய கீதம் இசைக்கப்படணும். அதே மாதிரி நிகழ்ச்சி நிறைவேற்ற நிறைவு பெற்ற பிறகும் வந்து இசைக்கப்படணும், தேசிய கீதம் பாடப்படணும். இதே மாதிரி தான் த கவர்னர் கலந்துக்கூடிய நிகழ்ச்சியில் எல்லாமே இருக்கும். ரெண்டு நிகழ்ச்சி கடைசியான கடைசியாக நானே வந்து கடந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ளால ரெண்டு நிகழ்ச்சி கவர்னர் நிகழ்ச்சியில் கலந்துருக்கேன். ஒன்று வந்து ஐஐஎம் மெட்ராஸு, இன்னொன்று கவர்னர் மாளிகையிலேயே ஒரு புத்தக வெளியீடு. இந்த ரெண்டு நிகழ்ச்சியிலும் இது நடைமுறையில் கடைபிடிக்கப்பட்டது. இதை வந்து சட்டசபையில் கட்டாயம் பண்ணணுங்கிறது கவர்னருடைய சட்டம். அவர் சட்டம் தெரிஞ்சவர், சட்டம் பயின்றவர், அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக இருந்தவர், அவருக்கு எல்லாம் தெரிஞ்சனால அவர் அந்த சட்டப்படி நடக்கணும்னு சொல்றாரு. இங்க சட்டத்துக்கு புறம்பான ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்ததுல இருந்து எல்லாமே சட்டத்துக்கு புறம்பா தானே. இதுதான் இதில் உள்ள விஷயம். பல முறை முன்கூட்டியே இதற்கான நினைவூட்டல்களை தெரிவித்த பின்னரும், முக்கியமான பாயிண்ட் தான், இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, இது சட்டத்துக்கு புறம்பாது புறம்பானது, அதனால நீங்கள் சட்டப்படி இந்த மாதிரி சபை தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கட்டாயம் வந்து தேசிய கீதத்தை நீங்கள் பாடணும். தமிழ்தாய் வாழ்த்தை பாடுவோம், அதுக்கு அடுத்து தேசிய கீதத்தை பாடுவோம், அதுக்கு பிறகு கவர்னர் உரை, இதுக்கு பிறகு தான் பண்ணணும்னு சொல்லி பல முறை, ஒரு முறை இல்லை பல முறை, ஏற்கனவே கடந்த முறை இதே மாதிரி அவர் சொன்னதை மீறி இவங்க வந்து அதை பாடலை. இருந்தாலும் அவர் வந்து அந்த காரணத்துக்கான வெளி காரணத்துக்காக கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் வெளிநடப்பு செய்யவில்லை கடந்த ஆண்டு. இந்த வருஷம் அதுக்கு முன்கூட்டியே பல முறை அவர் வந்து இதை சொல்லியிருக்காரு. அப்பாவு இந்த ஈர வெங்காயம் நேரில் போகும்போதும் சொல்லியிருக்காரு, எல்லாம் சொல்லி எடுத்து விட்டுருக்காரு. இவங்க வந்து அங்கே மண்டே மண்டே ஆட்டிட்டு வந்துட்டு இங்கே வந்தோடனே வேணுக்குன்னு இதை பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவர் வருத்தப்பட்டு கோவப்பட்டது தான். பல முறை முன்கூட்டியே இதற்கான நினைவூட்டல்களை தெரிவித்த பின்னரும் இந்த கோரிக்கைகளை வேண்டுமென்றே தமிழக சட்டசபை புறக்கணித்துள்ளது துரதிர்ஷ்டவசமானது. சட்டசபையில் இவங்க பாடலுன்னு சொன்ன உடனே சபாநாயகருக்கும் முதலமைச்சருக்கும் கவர்னர் ரெண்டு பேருக்கும் மேலே உள்ளவர் தான் புரோட்டோகால் படி. அவரு நேரடியாகவே சொல்லி இப்படி வந்து தேசிய கீதம் நேஷனல் ஆந்தம் பாடணும், தேசிய கீதத்தை பாடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க பாட மறுத்ததுனால தான் அவர் வெளியேறினார். பாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரே ஒரு பிரச்சனை தான், இது தேச துரோக கும்பல். திமுக என்பது தேச துரோக கும்பல். அதனால அவங்க அதை பாட மறுக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற இதுல என்ன இருக்க முடியும்? சரி, அடுத்த பாயிண்ட் வரும். அப்பா வந்து இதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக கவர்னர் செயல்படுவது நியாயமா கேள்வி கேட்கிறார். யாரு? கவர்னர் வந்து சட்டத்துக்கு புறம்பா நடந்தாங்களா? இவங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக நடக்கலையாம். அவர் சட்டப்படி செயல்படுங்கன்னு சொல்றாரு. அந்த இடத்துல மரபுங்கிற வார்த்தையை சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க, பின்னாடி இருக்கு. ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அவர் வந்து இந்திய அர எப்படி திரிக்கிறாங்க பார்த்தீங்களா, சட்டப்படி நடந்த கவர்னரை சட்டத்துக்கு புறம்பாக நடந்தாருங்கிற மாதிரி கட்டமைக்கிறது தான் திராவிடியா மாடல். அதுல வேற எதுவுமே கிடையாது. இதுதான். இதுல வந்து கூடுதலாக ஒரு தகவல் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருந்தாங்க. அந்த நேரத்தில், அதாவது வந்து ஜூலை மாதம் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து இதே மாதிரி கவர்னர் வந்து அன்றைய கவர்னர் பீஷ்ம நாராயண சிங் வந்து சட்டசபைக்கு வந்தார். வந்தபோது தே தமிழ் தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது, பாடப்பட்டது. அதை தொடர்ந்து வந்து தேசிய கீதமும் இசைக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து ப எல்லா நிகழ்ச்சி நிரல்கள் முடிஞ்ச பிறகும் இந்த தேசிய கீதமெல்லாம் நிறைவு பா பாடி தான் அந்த சட்டசபை கூட்டத்தொடர், அந்த கவர்னர் உரையானது நிகழ்த்தப்பட்டது, நிறைவு பெற்றது அப்படிங்கிறத தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ அந்த கெசட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பதினொன்றாவது நம்பரில் எண் எண்ணத்தில் வந்து நம்பர் பதினொன்றில் வந்து அது வருது. Governor's address and motion of the thanks thereon, அதுதான் அதுக்கு ஹெட்டு. அதில் சட்டசபை குறிப்பு இது. அதில் வந்து Thiru Bhishma Narayana Singh, Governor of Tamil Nadu, address the members of the Tamil Nadu Legislative Assembly assembled in the Legislative Assembly chamber Assembly chamber Secretariat Madras at eleven A M on Thursday the fourth July nineteen ninety one. Tamil Thai Vazhthu and national anthem were played at the commencement and the and at the end of the governor's address respectively for the first time. முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை மாதம் நாலாம் தேதி தமிழக சட்டசபையில் இந்த மாதிரி த தொடக்கத்திலையும் இறுதியிலையும் நேஷனல் ஆனந்தம், அதாவது தேசிய கீதம் இசைக்கப்பட்டது அப்படிங்கிறத தமிழக சட்டசபை குறிப்பிலேயே இது வந்து இருக்கு. அப்போ இது எப்படி வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் பாடலை, அது முதலாவது வந்து தேசிய கீதம், அந்த தமிழ் தாய் வாழ்த்து, கடைசியில் வந்து தேசிய கீதம். நீங்கள் தப்பாக ஒரு விஷயத்த சொன்ன செய்துட்டு இருக்கீங்க, பின்பற்றிட்டு வர்றீங்க அப்படின்னா அதை தெரிஞ்சவன் படித்தவன் இதை நீ தப்பாக பண்ணுற மடையா, இதை திருத்தி இப்படி படின்னு சொன்னால் அவருக்கு மேலே குற்றம் சொல்லுவீங்களா? இதுதான் வந்து இங்கே நடந்தது. இது ஒரு பாயிண்ட்டு. அப்போ சட்டப்படி இது நட இது எல்லா மாநிலங்கள்லையும் இதுதான் கட நடைமுறையில் இருக்குது. இவங்களா சும்மா கதை விட்டுட்டு அலையிறாங்க. சட்டப்படி இதுதான். நீங்கள் தேசிய கீதத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைக்குன்னு சொல்லி சில வரைமுறையெல்லாம் வச்சுருக்காங்களா. தேசிய கொடின்னா அதுக்கு இதெல்லாம் பண்ணணும், தேசிய கீதம்னா அதுக்கு இந்த மரியாதையெல்லாம் கொடுக்கணும்னு அந்த மரியாதையை இந்த திராவிடியா மகன்கள் கொடுக்கல. அதுதான் உண்மை. அதைத்தான் அவர் சுட்டி காட்டி பண்ணார். ஆனால் கடைசியில் வந்து இவங்க இது இது எதிர்பார்த்து தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அது பின்னாடி சொல்கிறேன் ஒரு பாயிண்ட்டு. இப்போ வந்து இது சம்பந்தமாக துரைமுருகன் வந்து பேசுகிறார். தேசிய கீதம் பாடப்படாதது குறித்த கருத்து தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தா எழுபத்தி ஆறு பிரிவின் கீழ் ஆளுநர் உரை நிகழ்த்துவார். ஆழ்வேர் ஆளுநர் அது அதெல்லாம் கரெக்ட் தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் நிறைவில் தேசிய கீதமும் இசைக்கப்படுவது மரபு. யார் சொல்றாரு? துரைமுருகன். மரபு, சட்டம்னு சொல்லலை, மரபு அப்படின்னா என்னது? சட்டப்படி நீங்க வந்து முதல்லையும் இறுதியிலையும் வந்து தேசிய கீதம் பாடணுங்கிறது விதிமுறையில இருக்கு, சட்டத்துல இருக்கு. அம்பேத்கர் எழுதுன சட்டப்படி நீங்க நடக்கணும், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க இதை செய்யணும் அப்படின்னா அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? மரபு ஏன் தூக்கிட்டு வரீங்க இங்க? மரபு இருக்கலாம், சட்டம் வேற மரபு வேற சார்.
மரபுங்கிறது காலங்காலமாக இது இதெல்லாம் இப்படி நம்ம செய் பின்பற்றிட்டு வரங்கிறது மரபு, அது வந்து மரபு. ஆனால் சட்டம்னு ஒன்று எழுதி வச்சிருக்குல்ல, சட்ட மரபை மீறலாம் சார், சட்டத்தை எப்படி மீறுவீங்க? சட்டத்தை மீறினா தப்பா இல்லையா? சட்டத்துக்கு புறம்பானதா மாறுமா மாறாதா? இப்போ இதை அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு எப்படி வார்த்தையை பயன்படுத்துனாங்க பார்த்தீங்களா? தேசிய கீதம் இயக்கப்படுவது மரபு அப்படின்னு. நீங்கள் மரபு வேண்டாம் புண்ணாக்கு வேண்டாம், சட்டப்படி நீங்கள் சட்டத்தின் ஆட்சியை நீங்கள் நடத்தினாலே போதும். அதான் உங்ககிட்ட கிடையாது, அதனை தொடர்ந்து பண்ணிகிட்டே வரீங்க. அடுத்த பாயிண்ட் சொல்றாரு துரைமுருகன், நமது திமுக அரசு தேசிய கீதத்தின் மீதும் சுதந்திர போராட்ட வீரர்கள் மீதும் நன்மதிப்பு கொண்டு செயல்பட்டு வருகிறது. சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மேல நீங்க நன்மதிப்பு வச்சிருக்கீங்க, கேவலமா இருக்கு. சரி, அடுத்து வந்து இதுக்கு வந்து இன்னொரு அமைச்சர், அதாவது வந்து சிவசங்கரன், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரனும் இதுக்கு மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேசபக்தியை ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்திருப்பது போல கவர்னர் பேசுகிறார். தேச பக்தியில் தமிழக மக்களை விஞ்சியவர் அல்ல அவர். நல்லா பாருங்க, அவருக்கு தேசபக்தியே குத்தகை எடுத்த மாதிரி அவர் பேசுகிறாரு. அவர் என்னத்தை பேசினாரு? தேசிய கீதத்தை முதலையும் போடணும் கடைசியும் போடணும், இது சட்டம், இந்த சட்ட விதிமுறைகளுக்கு மு முரணாக பண்ணக்கூடாது, அதனால் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி பல தடவை உங்களுக்கு சொன்னார். நீங்கள் வேணும்னே அதை பண்ண பண்ணக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்திலேயே நீங்கள் இதை செய்தீங்க. இதை இங்கே வந்து என்ன சொல்கிறீங்க? அவர் வந்து தேசிய, அதாவது தேசபக்தியை வந்து ஒட்டுமொத்த குத்தகைக்கு அவர் எடுத்து, நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஆர்எஸ்எஸ்காரன் தேசபக்தி உள்ளவனாக தான் இருப்பான். ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரன் மிஞ்சி ஒன்றும் திமுக திமுககாரனுக்கு தேசபக்திக்கும் என்ன சம்பந்தம்? முத அதை சொல்லுங்க. தேசபக்திக்கும் திமுக காரனுக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்த வார்த்தை அதான் சொல்றார். தேசபக்தியில் தமிழக மக்களை விஞ்சியவர்கள் விஞ்சியவர் அல்ல அவர். யார? தமிழக மக்களை, திராவிடிய மகன்களைன்னு சொல்லல, திராவிடர்களைன்னு சொல்லல, திமுக காரங்களை மிஞ்சியவர்னு சொல்லல. திமுக காரங்கள்ல கூட அடித்தட்டு மக்கள்லாம் தேசபக்தி உள்ளவங்க தான். நீங்க தொண்டர்கள், சாமானிய தொண்டர்கள், திமுக இருக்கக்கூடியவங்களும் தேசபக்தி உண்டு. யாருக்கு கிடையாதுன்னா திமுக தலைவர்களுக்கு கிடையாது, திமுக நிர்வாகிகள் கிடையாது. சுட்டு போட்டாலும் தேசபக்தி வராது. அது காரணம் அதுக்கு அடுத்த பாயிண்ட்ல சொல்றேன். அதாவது அதாவது தமிழக மக்களை விஞ்சியவர் அல்ல. இந்த இடத்துல தமிழக மக்கள்னு பயன்படுத்திட்டாங்க. ஏன் திராவிடர்களை மிஞ்சியவர்கள் சொல்ல வேண்டியதுதானே? இதுதான் இதில் வந்து எத்துவாளித்தனம்னு நம்ம சொல்றது. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு உயிரை இழந்தவர்கள் தமிழகத்தில் ஏராளம். உண்மைதான். இந்த பாயிண்டை வந்து நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். தமிழகத்தில் வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து ஈடுபட்ட தலைவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் வந்து வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து எடுத்த முன்னெடுப்பு வந்து மிக பயங்கரமானது. அதை தொடர்ந்து தான் தமிழகத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு மேலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து உச்சக்கட்டத்தை அடைந்து அவர் கைது செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு அது விஸ்வரூபம் எடுத்தது. இதுக்கு காரணம் வந்து தமிழகத்தில் இருந்தால் வந்தது. வடக்கு எப்படி வந்துச்சோ அதேமாதிரி தெற்கு முனையிலிருந்து தென் த அதாவது தென்னிந்தியாவில் முதல் முறையாக தென்கிருந்து ஆரம்பித்தது. அதில் வாஞ்சிநாதன் வந்து ஆஸ் கலெக்டர் சுட்டு கொண்டது மிகப்பெரிய ஒரு, அதாவது லண்டன் இங்கிலாந்து அரசாங்கத்துக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின ஒரு சம்பவம் அது. இப்போ நான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன், நீங்க கொஞ்சம் இதை வந்து கேட்டீங்கன்னா கொஞ்சம் புரிதலுக்கு நல்லா இருக்கும். வ உ சிதம்பரம் பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுல பிறந்தார். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுல பிறந்தார். ஈவே ரா அதான் ஈவே ராமசாமி அவர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதுல பிறந்தார். வ உ சிதம்பரம் பிள்ளை எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. இவர் வந்து ஆயிரத்தி எழுபத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது, ஒரு ஏழு வயசுக்கு இழப்பம் ஈவேரா. அதை நீங்கள் கொஞ்சம் மைண்டில் வச்சுடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வாவேசு ஐயர் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சுப்பிரமணிய பாரதியார் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுல சுப்பிரமணிய சிவா பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல வாஞ்சிநாதன் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை பிறந்தார். இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க. அப்படியே நீங்க அதுக்கு பின்னாடி வந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல சி என் அண்ணாதுரை பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல வந்து ஜி எஸ் லட்சுமண ஐயர் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல கருணாநிதி பிறந்தார். இந்த பிறந்த தேதியை நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் பிறந்த வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தேசத்திற்காக என்ன பண்ணினார்னு எல்லாத்துக்கும் தெரியும். புது புதுசாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வந்து அவர் உச்சக்கட்டத்தில் அவர் வந்து இந்த பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டு எடுத்துகிட்டு வரும்போது வந்து வெள்ளைக்காரனை அடித்து துரத்திக்கிட்டு நம்ம சுதந்திரம் வாங்கணுங்கிற இதில் அவர் நிலைப்பாட்டில் வந்து அவரு கூட வந்து சுப்பிரமணியம் சிவா ரெண்டு பேரும் இணைந்து பல்வேறு இதெல்லாம் பண்ணி கப்பல் விட்டு கோரல் மில்ல வெள்ளைக்காரனுக்கு எதிராகவே போராடி வெள்ளை சட்ட ரீதியாக முதல் தொழிற்சங்கத்தையும் ஆரம்பித்தது அவர் தான். தொழிலாளர்களுக்கான ஒரு போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டவரும் அவர் தான். வெள்ளைக்காரன் காலத்திலேயே சட்ட ரீதியாக போராடி வெற்றி கண்டவர். கோரல் மில் வெள்ளைக்காரன் மில்லு கப்பல் ரெண்டு அவனுடைய கப்பல் விட்டுட்டு இருந்தான் இலங்கைக்கு வெள்ளைக்காரன். அதுக்கு எதிராக ரெண்டு கப்பலை விட்டு வெள்ளைக்காரனுக்கு தொழிலே முடக்கி சுதேசி உணர்வை தூண்டி இதெல்லாம் பண்ணவங்க வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை. சுப்பிரமணிய சிவா அவருக்கு கூட இருந்தார். சுப்பிரமணிய பாரதியார் அவருக்கு கூட இருந்தார். வா வாவேசு ஐயர் அவருக்கு கூட இருந்தார். வாஞ்சிநாதன் வாஞ்சிநாதன் வந்து அவருக்கு கூட இல்லை, அதுக்கு பின்னாடி வந்தவங்க. நீலகண்ட பிரம் பிரம்மச்சாரி அதுக்கு பின்னாடி வந்தவங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார்ல ஈவே ராமசாமி வந்து அவரை விட ஒரு ஏழு வயசு கம்மி தானே. வ உ சிதம்பரம் பிள்ளை விட ஏழு வயசு கம்மி தானே. என்ன பண்ணிட்டு இருந்தார் அவர்? விபச்சார விடுதிகளை பார்த்து அலைஞ்சிட்டு இருந்தார். அதுதானே அவர் எழுதி வச்சிருக்க அவரை பற்றிய புத்தகங்களில் படித்தா அதுதானே இருக்கு. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிறந்தவர் சி என் அண்ணாதுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பிறந்தது ஜி எஸ் லட்சுமண் ஐயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தது கர கருணாநிதி.
இவங்க எல்லாருமே சுதந்திரம் அடையும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்தில், நாற்பத்தி ஏழு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுதந்திரம் நமக்கு கிடைச்சிது. அந்த நேரத்தில் வந்து ஈவே ராமசாமி அவருக்கு வயசு என்னன்னு நினைக்கிறீங்க? அறுபத்தி எட்டு வயசு அவருக்கு. ஆனால் நல்ல பக்குவமான ஆள் தானே, நல்ல பக்குவமாக தானே அவர் இருந்தார். அதே மாதிரி அண்ணாதுரைக்கு அப்போ வயசு எவ்வளவு? முப்பத்தெட்டு வயசு. நல்ல இளமையாக தானே சார் இருந்தார். அதே மாதிரி வந்து கருணாநிதிக்கு வயசு வந்து இருபத்தி மூணு, ரொம்ப ரொம்ப இளமையாக தானே இருந்தார். இவங்க எல்லாம் சுதந்திர போராட்டத்துக்காக என்ன பண்ணாங்க? இந்த நாடு சுதந்திரம் அடையணும்னு எல்லாரும் போராடிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் இவங்க இருந்தாங்க. அது உச்சகட்டத்தில் சுதந்திரம் வாங்கும் போது, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடத்த போ நடந்த போது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கும்பல் என்ன பண்ணிட்டு இருந்தது? கொஞ்சம் அதை யோசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஆஸ் கலெக்டர் வந்து வாஞ்சிநாதன் சுட்டு கொன்னார். அவருக்கு அப்போ வயசு இருபத்தி அஞ்சு. பிராமண சமுதாயத்தில் பிறந்தவர், துப்பாக்கி பயிற்சி எடுத்து ஒரு சத்திரியனாக மாறி ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னார். இதுக்கு கா அவரை வந்து தேசிய நீரோட்டத்தில் இழுத்துட்டு வந்து வந்தவர் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி, அவரும் ஒரு பிராமணன். இவங்க ரெண்டு பேரும் ஒரு, அதாவது நீலகண்ட பிரம்மச்சாரி யாரு கூட இருந்து வெளியே வந்தார்னா சுப்பிரமணிய பாரதியார், அவர் ஒரு பிராமணன். இன்னொரு பிராமணன் யாருன்னா வாவேசு ஐயர். இந்த ரெண்டு பிராமணனும் தான் கூட இருந்து தான் உருவேற்றி மெருகேற்றி இந்த வெள்ளைக்காரனை அடிச்சு துரத்தணுங்கிற ஒரு வெறியோடு இறங்கின ஆள் தான் நீலகண்ட பிரம்மச்சாரி. அவரால் கண்டெடுக்கப்பட்டவர் தான் வா வாஞ்சிநாத ஐயர். இவங்க எல்லாரும் ஐயர் தானே, இவங்க எல்லாரும் இதை இருந்து பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. இதே மாதிரி உலக அளவில் சென் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை அவர்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து இந்தியாவுக்கு வெளியே ஒரு போட்டி அரசாங்கத்தை ஏற்படுத்தினார்ல. இதே காலகட்டத்தில் இதெல்லாம் செய்துட்டு இருந்தாங்கல்ல. அந்த நேரங்களில் ஈவே ராமசாமி என்ன பண் செய்தார்? அதற்கு பிறகு சுதந்திர போராட்டம் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது ஜி எஸ் லட்சுமண ஐயர் சுதந்திரத்துக்காக எல்லாமே இழந்தார். அவர்களுடைய சொத்துக்களெல்லாம் நிறைய கொடுத்தார். தீண்டாமைக்காக ஏராளமான இதெல்லாம் பண்ணினார். அறுநூத்தி ஐம்பது ஏக்கருக்கு சொந்தக்கார குடும்பம் வாரி வாரி வழங்கினாங்க. தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு மா ஹரிஜன மாணவிகளுக்கு தனி ஹாஸ்டல், மாணவர்களுக்கு தனி ஹாஸ்டல், அவங்களுக்கு குடியிருப்பு வீடுகள், பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் கட்டி கொடுத்தார். அவருக்கு வீட்டில் உள்ள அவருக்கு வீட்டு க காம்பவுண்டு சோத்துக்கு உள்ளால இருந்த அவங்க சொந்த உபயோகத்துக்கு வச்சிருந்த கிணத்தை திறந்து விட்டு ஹரிஜன மக்கள்லாம் தண்ணி எடுங்கன்னு சொன்னார். அவருக்கு வீட்டில் வந்து சமபந்தி போஜனம் நடத்தினார். இப்படியெல்லாம் செய்து பண்ணார்ல. ஆலய பிரவேசம் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல மதுரையில வந்து ஆலய பிரவேசம் நடந்தது. அது வைத்தியநாத ஐயருக்கு தலைமையில நடந்தது. கூடால பக்கபலமாக இருந்தது, அரணாக இருந்தது முத்துராமலிங்க முத்துராமலிங்க தேவர் ஐயா. இதெல்லாம் செய்தாங்கல்ல தேவர் ஐயா. இதே மாதிரி திருப்பரங்குன்றம் உட்பட பல்வேறு கோயில்களில் வந்து ஆலய பிரவேசம் அவர் நடத்தினார். இந்த பக்கம் ஜி எஸ் லட்சுமண ஐயர் இவங்கெல்லாம் பண்ணாங்க, இதெல்லாம் செய்தாங்க அந்த காலகட்டங்கள்ல. ஈவேரா எத்தனை கோயிலுக்கு ஆலய பிரவேசத்துக்கு ஆலய பிரவேசம் பண்ணினாரு? எத்தனை ஹரிஜன மக்களை, பெண் ஆண்களை வந்து அவங்க வீட்டில், பெண்களை மக்களை அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு வந்து சமபந்தி போஜனம், ஒருவேளை சோறு இத்தனை பேர் கொடுத்தாரு. அவங்க வீட்டு கிணத்துல இத்தனை பேரை தண்ணி எடுக்க வச்சாரு. ஆனால் இவர் வந்து தீண்டாமை ஒழிச்சார்.
நான் இப்ப சொன்ன அத்தனை பேருமே சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க. ஆனா இவரு சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னார். உச்சபட்சம் ஆயிரம் அறுபத்தெட்டு வயசுல இருந்த ஈவே ராமசாமி அவர்கள் வந்து இங்கிருந்து கடிதம் எழுதி சுதந்திரம் நீ எல்லா இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுத்தாலும் மதராஸ் ராஜதானிக்கு மட்டுமாவது நீ சுதந்திரம் கொடுக்க வேண்டாம், லண்டன்ல இருந்தே ஆட்சி செய்யுங்கள் அப்படின்னு சொன்னவங்க சொன்னவர் ஈவேரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திரு தீர்மானம் நிறைவேற்றினது இந்த கும்பல். ஈவேரா, கருணாநிதி, அண்ணாதுரை இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த இதை செய்தாங்க. இவங்க சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டாங்க. இவங்க கிட்ட எப்படி நீங்க வந்து தேசபக்தியை எதிர்பார்க்க முடியும்? அடைந்தால் திராவிட நாடு, இல்லேல் சுடுகாடு இப்படி சொன்னவர் அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரை. இவங்க கிட்ட எப்படி நீங்க எதிர்பார்ப்பீங்க? இவங்க கிட்ட எப்படி சுதந்திர தேசபக்தியை எதிர்பார்க்க முடியும்? இந்த நாட்டை பற்றிய பற்றி இவங்களுக்கு எப்படி வரும்? சாகிறது வரைக்கும் ஈவே ராமசாமி அவர்கள் வந்து சுதந்திர தினத்தை கருப்பு தினமாகத்தான் கடைபிடிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இந்த நாடு விடுதலை பெற்ற போது, சுதந்திரம் அடைந்த போது அந்த தினத்தை கருப்பு தினமாக அறிவித்தவர், கடைபிடித்தவர் ஈவே ராமசாமி நாயகர். அன்னைக்கு சுட்டு தள்ளிருக்கணும். ஒரு க போராடி ஒரு சுதந்திரத்தை பெற்றா நீ வந்து சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த நாட்டுக்கு நீ எந்த நாட்டில் இருக்கியோ அங்கே போய் அனுப்பியிருக்கணும். இந்த கும்பலை அன்னைக்கே அனுப்பியிருந்தா நாடு சுபிட்சமா இருந்திருக்கும். இதானே உண்மை. இன்னைக்கு பாருங்க, தேசிய கீதத்தை அவமதிச்சுட்டு கிடக்குது. அதே மாதிரி நீங்கள் த திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகனுடைய தலைமை அலுவலகம் இருக்குல்ல, அண்ணா அறிவாலயம் மவுண்ட் ரோட்டில் இருக்குல்ல, அந்த அண்ணா அறிவாலயத்தில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சுதந்திர தினத்தை அன்று தேசிய கொடியை ஏற்றியதே கிடையாது. அதற்கு பிறகும் கூட கடைசி வரைக்கும் கருணாநிதி எங்கள் தேசிய கொடியை ஏற்றினதே கிடையாது. இந்த ஆர் எஸ் பாரதி மாதிரியான ஆட்கள் அங்கே இருக்காங்கல்ல, அறிவாலய பிச்சைக்காரர்கள், அவங்களே யாராவது ஒரு நாள் தான் ஏற்றுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல வரும்போது தான் இனிமே முதலமைச்சராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு இனிமையே இனிமேலும் நம்ம கொடியேற்றணும்னா அதுக்கு வந்து ஒரு எல்லாரும் விமர்சனத்துக்கு விமர்சனம் செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்ச பிறகு ஸ்டாலின் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார். சுதந்திர தேசிய கீதம் இசை இசைக்கப்பட்டதா சொல்லுங்க? ஒரே ஒரு தடவை தான் அண்ணா அறிவாலயத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி இருக்கார். ஒரு சலீட்டு கூட அடிக்கலை. அதுக்கு ஒரு தேசிய கொடிக்கு ஒரு மரியாதை கூட செலுத்தலை. சுதந்திர தினத்தன்று இது. அப்ப அதை கூட செய்யல. அங்க தேசிய கீதம் இசைக்கப்பட்டதா கேளுங்க அவர்கிட்ட. தமிழ் தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டதா கேளுங்க அவர்கிட்ட. அவங்க அறிவாலயத்துல நடந்த விஷயம் தானே, அவங்க தலைமை அலுவலகத்துல நடந்த விஷயம் தானே, என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. இவங்க கட்சிக்காரங்க நடத்துற இடங்கள்லாம் தே தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படுதான்னு கேளுங்க. இவ்வளவுதான் இவங்களுடைய தமிழ் பற்று, தேசிய பற்று இல்லை. அதாவது இதெல்லாம் த சுதந்திர போராட்டத்தை பங்கெடுத்தல்ல ஒன்று த தமிழர்கள் இழை சளைத்தவர்கள் இல்லைன்னு சொல்லி தமிழர்களை அடையாளப்படுத்தி சொல்லிடுவாங்க. உண்மையும் கூடாது. அதே மாதிரி வந்து தேசபக்தியில் தமிழர்கள் ஒன்றும் பின்தங்கியவ கிடையாது, நாங்கள் தான் முன்னாடி இருக்கோம். உண்மைதான். உங்களுக்கு அதில் என்ன பங்கு இருக்குங்கிறதா என்னுடைய கேள்வி. ஏன் அதில் திராவிடர்னு சொல்ல வேண்டியதானே? திமுக காரங்கள்லாம் இதில் இவ்வளோ இடத்துல நாங்கள் பங்கெடுத்திருக்கோம்னு சொல்ல வேண்டியதானே? சொல்ல முடியலல்ல. தேச துரோக கும்பல் இது. வெள்ளைக்காரனை காலை கழுவி குடிச்ச கும்பல் இது. கடைசி வரைக்கும் வெள்ளைக்காரனுக்காகவே இன்னமும் வெள்ளை வெள்ளைக்காரனுக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய கும்பல் இது. இவங்க கிட்ட நீங்க என்ன எப்படி நீங்க இது தேசிய கீதத்தை பாடுங்கன்னு சொல்லுவீங்க? எப்படி சொன்னா எப்படி இவங்க கேட்பாங்க?
சட்டப்படியே பாடனா கூட நாங்கள் பாட மாட்டோம். இன்னும் இது மட்டும் இல்லை, அடுத்த வருஷமும் நாங்கள் பாட மாட்டோம் அப்படிங்கிறாரு அப்பாவு. ஒரே ஒரு தைரியம் தான், பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து, அது வாஜ்பாய் ஆட்சியாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா மோடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான ஆட்சியாக இருந்தாலும் சரிதான், எந்த மாநில அரசையும் கலைக்க கூடாதுங்கிறத ஒரு கொள்கையாக அவங்க வச்சுருக்காங்க. சட்டம் கிடையாது, கொள்கையாக அவங்க வச்சுருக்காங்க. அவங்க அதனால ஆட்சியை கலைக்க மாட்டாங்கிற திமிரில் என்ன வேணாலும் பண்ணலான்னு இந்த இங்கே இவங்க அங்கே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி ஆட்டம் போடுறாங்க. இதை மாதிரி பலர், மற்றவங்களை சொல்ல முடியாது, பெரும்பாலும் இவங்கெல்லாம் ரொம்ப உச்சக்கட்ட ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கிறத இவங்க மறந்துட்டாங்க. நன்றி, வணக்கம்.